நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் தென்மேற்கு திசையின் தோஷங்கள், தென்மேற்கு திசையில் என்ன என்ன இருந்தால் தோஷம் உருவாகும், அதை எப்படி சரி செய்வது, இதுக்கு என்ன காரணம், ஏன் எங்கள் வீட்டில் தான் தென்மேற்கில் தோஷம் வந்தது, இதுக்கு பல காரணங்கள் உள்ளன. தென்மேற்கு திசை என்று சொல்லும் பொழுது தெற்கு திசையும் மேற்கு திசையும் சேரும் இடம் தென்மேற்கு திசை. இப்பொழுது புதுசாக வந்த பசங்க 16ஆக டிவைட் பண்ணி west west of south, south south west, west of south, south of south west அப்படின்னு சில கதையை உங்ககிட்ட சொல்லி குழப்பி விடுவார்கள். ஒரு சாதாரணமாக ஒரு கோடு போடும் பொழுது வடகிழக்கிலிருந்து தென்மேற்கு திசைக்கு ஒரு கோடு போடும் பொழுது அதுக்கு மத்திய பகுதி இந்த பக்கமும் இந்த பக்கமும் 15 15 டிகிரி, அதுக்கு பேர் தென்மேற்கு திசை. இதுக்கு அதிபதியான கிரகம் ராகு பகவான். அது தெற்கு சேர்ந்த ராகுவாக இருக்கலாம், மேற்கு சேர்ந்த ராகுவாக இருக்கலாம். இது எப்படி ராகு இருக்கலாம் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துக்கு அதிபதியே ராகு தான். ராகு என்ன பண்ணுவார்? ராகு ஒரு மனிதனை ஜூது விளையாடி சொல்வார். திடீர் என்று பிரச்சனையை கொடுப்பார். நல்லா நடந்துட்டு இருக்கிற ஒரு ஃபேக்டரி நின்று போவோம், பெரிய மினிஸ்டராக இருக்கிறவருடைய பதவி போயிடும். திடீர்னு கிட்னி நோய் வரும், லிவர் பிரச்சனை வரும், குடிகாரனாகி விடுவார்கள், அல்லது ஹை சுகர் வந்து கை காலெல்லாம் உளுந்து போவோம். அந்த மாதிரியெல்லாம் யோகம் உருவாக்குற இடம்தான் தென்மேற்கு திசை. ராகு என்று சொல்லும் பொழுது, அதாவது வெளிநாட்டில் டார்னோடோ அப்படின்வாங்க, காற்று அப்படியே சுத்தும். அந்த சுற்றுற காற்றுல ப்ரௌன் கலராக மண் சுற்றி கொண்டே இருக்கும். அதுதான் ஏன் ராகு. ராகு சனி சேரும் இடம் தென்மேற்கு திசை. ராகு செவ்வாய் சனி 3 பேருடைய ஆதிக்கம் அந்த இடத்தில் இருக்கின்றது. அந்த இடத்தில் உங்கள் வீட்டில் பூமியில், அதாவது பூமி என்று சொல்லும்போது லோ ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோரில் தண்ணீர் தொட்டி இருந்தால், கிணறு இருந்தால், அல்லது போரிங் இருந்தால் உங்கள் வீட்டில் வாழ்கிறவர்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது என்று அர்த்தம். கிட்னி ஸ்டோன்லேருந்து ஆரம்பித்து கிட்னி கெட்டு போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நடக்கிற அளவுக்கு பிரச்சனையை கொடுக்குற இடம் தென்மேற்கு திசை. சில வீட்டில், நான் பார்த்த வீட்டில் பெரிய கோடீஸ்வரன், 50,000 கோடி பாம்பேயில், ஒரு பெரிய உலக அளவில் அவருக்கு பேர் இருக்குது. அவர் வீட்டில் தென்மேற்கு திசையில் பெரிய கார்டன் இருக்குது. பெரிய கார்டன், ஒரு ஏக்கரால் கார்டன் இருக்குது. வீடை வந்து வடக்கில் கட்டிட்டார். இது பெரிய பணக்காரர் பற்றி சொல்கிறேன், ஏழைகளுக்கும் சொல்கிறேன். கட்டிட்டார். ஆனால் அங்கே தான் ஏன் போரிங் இருக்குது. நான் சொன்னேன், உங்கள் ஒய்ஃப் இந்த வீட்டில் வந்து 2 வருஷம் கூட வாழ்ந்துருக்க மாட்டாங்களே, என்னப்பா சொல்கிறீங்க? அந்த அம்மாவுக்கு கேன்சர் வந்திருக்குமே. ஆமாம், கேன்சர் வந்து செத்துட்டாங்க அப்படின்னு. அதாவது தென்மேற்கு திசை காலியாக இருந்து வடகிழக்கு வாசலாக இருந்தால் பாருங்கள், வடகிழக்கு வாசல், வடகிழக்கில் பெரிய பில்டிங், தெற்கு காலி. அந்த காலியான கார்டனில் தென்மேற்கு திசையில் கார்டனில் பெரிய போரிங், ரத்தத்தில் கேன்சர் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அதாவது எப்பொழுதுமே வீட்டின் தென்மேற்கு திசை காலியாக இருக்கக்கூடாது, அதில் தண்ணீர் இருக்கக்கூடாது, போரிங் இருக்கக்கூடாது, கிணறு இருக்கக்கூடாது. இதெல்லாம் அந்த இடத்தில் இருந்தால் பெரிய பெரிய நோயே கொடுக்கும். இப்பொழுது மேற்கு திசை வாசல், தென்மேற்கு வாசல், தென்மேற்கில் பிரதான வாசல் இருந்தால், இப்போல்லாம் கட்டுறது கிடையாது, எல்லாரும் வாஸ்து கற்றுக்கிட்டாங்க ஒரு 10-15 வருஷமாக. நானே 2009லேருந்து சொல்லின்னு வரேன். ஜூதாகி ஏழாகி மாறிடுவீங்க. தென்மேற்கு வாசல் இருந்தால் ஜூதாடி. மெட்ராஸ் பாஷையில் சொல்லும் பொழுது பொம்பளை பைத்தியம், பொறுக்கி அப்படின்றவங்க. அதாவது இந்த பொம்பளை நல்லா இருக்கா, அது பொருள் நல்லா இருக்கா, அது வந்து நம்ம எப்படியாவது செட்டிங் பண்ணிடலாமா அப்படின்னு கோடிக்கணக்கான சொத்தை ஒழிச்சவர் வீட்டுக்கு தென்மேற்கு வாசல் இருக்கும். அதாவது மேற்கு திசையில் தென்மேற்கு இருந்தாலும் தெற்கு திசையின் தென்மேற்கு இருந்தாலும் இவர்களுக்கு இந்த மாதிரி எல்லா கெட்ட பழக்கங்கள் இருக்குங்கய்யா. அங்கே தண்ணீர் இல்லை, ஆனாலும் வெறும் வாசல் இருந்தாவே இந்த சகல புத்தியெல்லாம் வேலை செய்யும். ஏனென்றால் இவருடைய ஜாதகத்தில் நான் தான் சொன்னேனே, செவ்வாய் தெற்கு திசை செவ்வாய், செவ்வாய் ராகு சனி காம்பினேஷன் வந்து விட்டாவே ஜாதகம் கெட்டு போயிடுச்சின்னு அர்த்தம். அதனால் தென்மேற்கு வாசல் இருந்தால் இந்த மாதிரி புத்தி கெட்டு போகும்.
இப்பொழுது தென்மேற்கு திசையில் ஃபேக்ட்ரியாக இருக்குது. அதில் நீங்கள் போரிங்கு, பெரிய கிணறு மாதிரி ஒரு பெரிய தண்ணீர் தொட்டியை போட்டுட்டிங்கன்னா அந்த ஃபேக்ட்ரி தீவாலாகிடும். அவ்வளோதான், பணமே கொடுக்க முடியாமல் வேலைக்காரங்கெல்லாம் ஓடிடுவாங்க. சில ஃபேக்ட்ரியில் ஃபயர் ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்கும். தென்மேற்கு தண்ணி தொட்டின்னு போட்டோன்னே அந்த தென்மேற்கு திசை தாழ்ந்து போயிடும், அதில் பள்ளம் விழுந்துடும். தென்மேற்கு திசையில் வடகிழக்கு வாசல் இருந்து தென்மேற்கில் கிணறு இருந்து அந்த பூமி தாழ்ந்து இருந்தால் உங்கள் வீட்டில் 18லேருந்து 25 வயசில் இருக்கிற பையன் இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். நான் சொல்கிறதெல்லாம் கவனிக்கணும். பல பேர் ஏதாவது கதையை சொல்லுவாங்க. ப்ராக்டிக்கலாக நான் எழுதி பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ப்ரோக்ராமாக சொல்கிறேன். என்னென்னா இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி, நீங்கள் எனக்கு ஃபீஸ் கொடுத்து கிளாஸுக்கு வர வேண்டாம், இதை பார்த்துட்டே எழுதி கொள்ளுங்கள். எழுதி கொண்டு உங்கள் பேரன் பேத்தி நண்பர்கள் எல்லோருக்கும் சொல்லுங்கள், நல்லா நடக்கும், நல்லா இருப்பாங்க. அதனால் எப்பொழுதுமே தென்மேற்கு திசை ஃபஸ்ட்டு காலியாக இருக்கக்கூடாது. தென்மேற்கில் தண்ணீர் வரவே கூடாது. தென்மேற்கு திசை தாழ்ந்து இருக்கக்கூடாது. சில பேர் பெரிய பங்களாவில் என்ன செய்வாங்க, தென்மேற்கு திசை தாழ்ந்து வைப்பாங்க, அப்படியே காரில் அப்படியே உள்ளே போகிற மாதிரியெல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் பணம் தப தப தபன்னு எருகிடும், கஷ்டம் வரும், பிரச்சனை அதிகமாக உருவாக்கும். என்ன செய்யலாம்? எப்பொழுதுமே தென்மேற்கு திசை மூடி இருக்க வேண்டும். தென்மேற்கு திசையின் செவுரு வால் எப்பொழுதுமே வடகிழக்கில் திசையில் இருக்கிற செவுரிலிருந்து அதிகமாக கனமாக இருக்க வேண்டும். அங்கே அரை அடினா இது ஒரு அடியாவது இருக்கணும். இதோடைய பவுண்டரி வாலுடைய ஹைட்டு அந்த ஹைட்லேருந்து வடகிழக்குல இருக்கிற ஹைட்லேருந்து அதிகமாக இருக்க வேண்டும். தென்மேற்கு திசையில் காலியான இடம் இருக்கவே கூடாது. தென்மேற்கு வாசல் இருக்கக்கூடாது. தென்மேற்கில் தண்ணீர் தொட்டி, பூமிக்கு அடியில் கிணறு இருக்கவே கூடாது. இந்த மாதிரி நீங்கள் செய்தீர்கள் ஆனால் நீங்கள் சுகமாக வாழ்வீர்கள். ஆனால் எங்கள் வீட்டில் சண்டை இருக்குது, யாரும் எதுவும் கேட்க மாட்டேன்றாங்க, என்ன பண்ணலாம் என்று சொல்லும் பொழுது பகவான் சிவனின் மகா மிருத்யுஞ்சய யந்திரம் எடுத்தாந்து அங்கே வைச்சால் வீட்டில் நோய் நொடி வராமல் இருக்கும். வீட்டில் எல்லோருக்கும் நல்ல புத்தி குடுறா அப்பா என்று பகவான் சிவனை பிரார்த்தனை செய்து வர வேண்டும். இந்த மாதிரி பிரார்த்தனை செய்து வரும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு புத்தி மாறாற்றம் சரியாகும், சிந்தனை செய்வார்கள். அப்பொழுது அந்த வாசலை மூடுற வாய்ப்பு உருவாகும். அங்கு இருக்கின்ற தோஷங்கள் எல்லாம் நீங்கும். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.